நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சமீபத்தில் சீமான் பற்றி ஒரு சில வீடியோக்கள் போட்டிருந்தேன். அதுவும் குறிப்பாக ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டிருந்தேன், ஃபுல் வீடியோ கூட போடலை. அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் ரெண்டு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை படிக்கும் பொழுது எனக்கு உண்மையாகவே நம்ம u2brutus minor தெரியும்னு நினைக்கிறேன், உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவர் சில நேரங்களில் இந்த நாம் தமிழர் கட்சியை பற்றியும் சீமானை பற்றியும் ரொம்ப வந்து டீப்பாக பேசுவார், வல்கராக கூட பேசுவார் சில நேரத்தில் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஏன்டா பேசுகிறாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறது அநாகரிகமாக இருக்கே, இது வந்து ஒரு அரசியல் அநாகரிகமாச்சே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எனக்கு தோணும். ஆனால் இப்போ இவர்களுடைய கமெண்ட்டை படித்ததுக்கு பிறகு தான் அவர் பேசினது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. ஏன் அப்படின்னா, நல்லா இப்போ நாம் நான் வந்து பேசும்போது ஒரு வார்த்தை கூட ஒரு வரி கூட மரியாதை குறைவாக நான் பேசலை. சீமான் அவர்கள் அவர்களுடைய கொள்கை வந்து திருடப்பட்ட கொள்கை, அவருடைய சொந்த கருத்து கிடையாது. அந்த கருத்து வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் பல பத்தாண்டுகளாக மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களை எடுத்து தான் இவர் இந்த தமிழ் தேசியத்துக்குள்ளே புகுத்தி ஒரு புது வகையான ஒரு காம்பினேஷனை மக்கள்கிட்ட கொடுக்குறாரு. இது வந்து சாத்தியமற்ற ஒரு அரசியல் அப்படிங்கிறத தான் நம்ம அதில் பேசியிருந்தேன். அவ்வளவு மரியாதையாக நான் பேசியிருந்தேன், அண்ணன் சீமான் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவர்களுடைய கமெண்ட் பார்த்தீங்கன்னாக்க வேறு லெவலில் இருக்குது. நம்ம ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேசின விஷயத்தை போல் இவர்களுடைய கமெண்ட் இருக்குது. நானும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வீடியோ போட்டு ஒவ்வொரு வீடியோலேயுமே வந்து கண்டென்ட்டு கிடைக்கவே இல்லை எனக்கு. என்னடா பேசுகிறது, எப்படிடா பேசுகிறது, எதை பற்றி பேசினால் மக்கள்கிட்ட நமக்கு வந்து வரவேற்பு கிடைக்கும் அப்படின்லாம் நான் ரொம்ப நிறைய யோசிச்சிருக்கேன். அப்படி யோசித்த வகையில் திமுகவை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சீமானை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன், பிஜேபியை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இதில் ஆனால் இதிலையெல்லாம் எந்த ஒரு கமெண்ட்டும் இது வரைக்கும் வரவே இல்லை. முதல் முறையாக எனக்கு வந்த கமெண்ட்டே பார்த்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சியிலேருந்து தம்பிகள் தான் முத முதல்ல நமக்கு கமெண்ட்டு போட்டு நம்மளுடைய கண்டென்ட்டை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. இனிமே தான் நாம் இந்த கண்டென்ட்டை பிடிச்சிக்கிட்டு போகணும்.
இப்போ நான் என்ன சொன்னேன், சீமானை பற்றி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளை திருடித்தான் இவர் வந்து அரசியல் பண்ணுறாருன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? நீ உண்மையாகவே நல்ல அரசியல்வாதியாக இருந்தால், அறிவாளியாக இருந்தால் என்ன செய்யணும்? ஆமாவா இல்லையா? உங்ககிட்ட அதற்கான ஆதாரம் என்ன இருக்குன்னு என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். என்ன ஆதாரத்தை வச்சு நீ இதை சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நீ அப்படியெல்லாம் கேட்கல. அதுக்கு பதிலாக தகாத வார்த்தைகளை சொல்லி திட்டுற வேலைகளை தான் நீ செய்கிறீங்க. அப்போ பிஜேபிக்காரங்களும் இதே தான் செய்கிறாங்க. பிஜேபியும் நம்ம கேள்வி கேட்டாக்க அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்க தரப்பில் நியாயம் இல்லை, மக்களுடைய கேள்விக்கான பதில் அவங்கக்கிட்ட இல்லை என்பதால் தான் அவங்க வந்து கோவப்பட்டு இப்போ சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா இந்த திருப்பூரில் சங்கீதா அப்படிங்கிற தோழரை வந்து கடைக்குள்ளே பூந்து அடித்து தாக்கி மானபங்கப்படுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் மக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இதை பிஜேபி செய்து ஒரு பக்கம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அதே சேம் கண்டென்ட்டை தான் நாம் தமிழர் கட்சியும் செய்யுது. இப்போ இதைத்தானே நாம் வந்து விலக்கி பேச முடியும், இதைத்தான் நம்ம பேசுகிறோம். மக்கள் மத்தியில் விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குல்ல. அப்போ அதை தான் நான் செஞ்சேன். ஆனால் அதற்கு உங்களுடைய பதில் என்பது மிக சுவாரஸ்யமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இது போல் ஆயிரம் வார்த்தைகள் எங்கனாலையும் பேச முடியும். ஆனால் நாங்கள் அப்படி பேசுறதில்ல. என்ன காரணம் தெரியுமா? அரசியல் நாகரிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அரசியல் அநாகரிகம்னு ஒன்று இருக்குது. நாகரிகத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் தான் உண்மையாகவே அறிவாளிகள். அநாகரிகத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அனைவருமே அறிவு கெட்ட முட்டாள்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நீங்களாம் ஆத்திரப்பட்டு வார்த்தைகள் வந்து விட்டுறீங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நாங்கள் எடுத்துக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா மனிதன் வந்து பலதரப்பட்ட சிந்தனை கொண்ட நபர்கள். அதில் உங்களுடைய சிந்தனை இவ்வளவு தான், உங்களுடைய அறிவு இவ்வளவு தான்.